இன்றைக்கு அநேகர் ஜான் ஜெபராஜ், இந்த ஜெர்சன் எடின்புரோ போன்றவர்கள் லைட்டு போட்டு புகை போட்டு ஆட்டம் ஆடுகிறார்கள் அல்லவா? இதை ஆராதனை என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அப்போ இதை அநேகர் எதிர்க்கிறார்கள், இது ஆராதனை கிடையாது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் அதே நபர்கள் தான், அப்படி சொல்லுகிற அதே நபர்கள் தான் பத்து இருபது வருடங்களுக்கு முன்பதாக இந்த பெந்தகோஸ்தே சபைகளிலே வேகமாக பாட்டு பாடி கையடிப்பார்கள் அல்லவா? அதுதான் ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பது என்று சொல்லி சொல்லுகிறார்கள். இது சரியா என்று சொல்லி நாம் பார்க்கலாம். ஃபேஸ்புக்கில் பார்த்தபோது ஒரு நபர் போட்ட பதிவை பார்க்க முடிந்தது. சாம் வி குருவில்லா என்கின்ற நபர் இசை வாசித்து புகை போட்டு பாடல் பாடுகிறார்கள் அல்லவா, அதை ஆராதனை என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அதற்கு எதிராக ஒரு பதிவை போட்டிருந்தார். ஞாயிற்றுக்கிழமையிலே இருபது நிமிடம் முப்பது நிமிடம் பாடல் பாடுவது ஆராதனையா? இசையோடு கூட இரண்டு மூன்று பாடல்கள் பாடுவதும் கைகளை தட்டுவதும் அந்நிய பாஷையோடு முடிப்பதும் இதுவா ஆராதனை? ஆராதனை என்பது கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையேயான உறவு. அது முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்க வேண்டிய ஒன்று என்பதாக எல்லாம் எழுதியுள்ளார். சபையில இசை இசைத்து பாடுகின்ற காரியங்களை கடவுளை துதிப்பதாக எடுத்துக்கொள்ள முடியுமா? கடவுளை துதிக்கிறது இருதயத்திலிருந்து வர வேண்டும். இன்றைக்கு ஒர்ஷிப் லீடர் என்று சொல்லக்கூடியவர்கள் நமக்கு முன்பாக பெர்ஃபார்ம் செய்கிறார்கள். இப்படி செய்யுங்கள், அப்படி செய்யுங்கள், கையை உயர்த்துங்கள் என்றெல்லாம் அவர்கள் சொல்லி செய்ய வைக்கிறார்கள். அப்போ இது ஆராதனை அல்ல என்பதாக எல்லாம் எழுதியிருக்கிறார். இப்படி நிர்பந்தித்து செய்யப்படுகிற செயல்களை பார்த்து கடவுள் பிரியப்படுவாரா? கண்டிப்பாக இல்லை. ஆனாலும் அநேகர் இன்றைக்கும் மேடையில் நிற்கிறவர்களை பார்க்கிறார்கள். உங்களை நீங்களே முட்டாளாக்கி கொண்டு நீங்கள் ஒரு ஆராதனையாளர் என்று எண்ணுவதை நிறுத்துங்கள். ஒருவேளை நீங்கள் ஆராதனையாளர் என்று சொல்லி எண்ணிக்கொண்டால், கிளைம் செய்து கொண்டால், அது உங்கள் வார்த்தை வழியாகவும் அது உங்கள் செயல்பாடு வழியாகவும் எழுந்தது முதல் உறங்குகிறது வரைக்கும் செயல்படும். வெறும் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்ல, எல்லா நாட்களிலும் என்பதாக அவர் எழுதியிருக்கிறார். உண்மையிலே இது பாராட்டுக்குரிய ஒரு நல்ல ஒரு காரியம். காரணம், இன்றைக்கு அநேகர் ஆடுவதையும் பாடுவதையும் புகை போடுவதும் இது கலர் கலர் லைட் அடிப்பதையும் இதுதான் ஆண்டவருக்கு பிடித்தமான ஆராதனை, இப்படி துதியுங்க, இப்ப இப்படி கையை நீட்டுங்கள், இப்படி கையை நீட்டுங்கள், இந்த நடனம் ஆடுங்கள், இப்படி பண்ணுங்கள் என்று சொல்லி பல காரியங்களை எல்லாம் செய்ய வைக்கிறார்கள். இது ஆராதனை என்று சொல்லி எண்ணிக்கொள்ளுகிறார்கள். அப்போ அதற்கு எதிராக ஒரு நல்ல ஒரு பதிவை போட்டிருக்கிறார். உண்மையிலே ஆராதனை என்கிறது நம்முடைய வாழ்க்கை. அது எப்படிப்பட்ட வாழ்க்கை? நமக்கும் தேவனுக்கும் இடையேயான அந்த உறவு சரியாக எப்பொழுதும் காணப்படுவது, அது நம்முடைய வார்த்தை வழியாக நம்முடைய செயல்கள் வழியாகவும் எப்பொழுதும் வெளிப்பட வேண்டும். இதுதான் உண்மையிலேயே ஆராதனை என்கிறதாக சொல்லியிருக்கிறார். இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்றால் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. காரணம், ரோமர் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே முதல் வசனம் இதைத்தான் கூறுகிறது. சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியவுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதுதான் புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். அப்போ புத்தியுள்ள ஆராதனை, தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுப்பது என்று சொன்னால் தேவன் விரும்புகிறபடி நம்மை நம்மை அர்ப்பணித்து வாழ்வது, அந்த தேவனோடு உள்ள அந்த உறவின் அடிப்படையில நாம் வாழுகிற ஒரு காரியம், அதுதான் உண்மையிலேயே ஆராதனை. அவர் சரியாக எழுதியிருக்கிறாரா? சரியாக எழுதியிருக்கிறார், சபாஷ். ஆனால் இதே நபர் தன்னுடைய முகப்புத்தகத்தில் இன்னொரு பதிவையும் போட்டிருந்தார். அது பார்க்கும்போது தான் அது வேடிக்கையாக இருந்தது. சில சிறுவர்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு பாடல் பாடுகிறார்கள். பாடல் பாடும்போது அவர்கள் வேகமாக கைதட்டி கண்ணை மூடி மெய்மறந்து அந்த பாடலை பாடுகிறார்கள். அந்த வீடியோவை போட்டுக்கொண்டு இதுதான் ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பது என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த நபர் பாடுவது ஆடுவது ஆராதனை ஆகிவிடாது. மேடையிலே ஒருவர் நின்று இப்படி செய்யுங்கள் அப்படி செய்யுங்கள் என்று சொல்வதை கேட்டு நாம் செய்கிற செய்கிற செயல்கள் ஆராதனை ஆகிவிடாது என்று சொன்னார். அதே நபர் பத்து இருபது வருடங்களுக்கு முன்பதாக இந்த இசைக்கருவிகள் எல்லாம் பெரிய அளவில் பாப்புலர் ஆகுவதற்கு முன்பதாக சில சபைகளில் பேண்டு கொட்டிருக்கும், சில இடங்களில் அது கூட இருக்காது. வெறுமனே கையை மட்டும் வேகமாக தட்டி உட்கார்ந்து பாடுவார்கள். அன்றைக்கு பெரும்பாலும் வெள்ளையும் வெள்ளையும் தான் உடுத்தியிருப்பார்கள். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அப்படி அமர்ந்த நிலையிலே வேகமாக கைதட்டி பாடுவார்கள். அப்போ அந்த அந்த முறையிலே பாடுவதுதான் ஆராதனை. அதுதான் ஆவியோடும் உண்மையோடும் பாடுகிற ஆராதனை என்று சொல்லி இவர் சொல்ல வருகிறார். அதற்கு அவர் சொல்லுகிற சில காரணங்களை பார்ப்போம். இங்கே கீபோர்டு கிடையாது, கிட்டார் கிடையாது, ட்ரம்ஸ் கிடையாது, ஆர்ஜிபி லைட் கிடையாது, எல்இடி ஸ்கிரீன் கிடையாது, சப்வூஃபர் கிடையாது. அவர்களை யாரும் தொடவில்லை, அவர்களை யாரும் கீழே விழத்தள்ளவில்லை, அவர்களை தள்ளவில்லை, இழுக்கவில்லை. யாரும் உங்கள் கைகளை தட்டுங்கள் என்று சொல்லவில்லை, கைகளை உயர்த்துங்கள் என்று சொல்லவில்லை, கண்களை மூடுங்கள் என்று சொல்லவில்லை, அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று சொல்லி யாரும் சொல்லவில்லை. இப்படி சொல்லுகிறவர்கள் தான் சோகால்டு வர்ஷிப் லீடர், அதாவது இன்றைக்கு வர்ஷிப் லீடர் என்று சொல்லி அழைக்கப்படுகிற போலியானவர்கள்.
ஆனால் இங்கே இந்த குழந்தைகள் கடவுளை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறார்கள். வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவிடாமல் ஆண்டவரை ஆராதிக்க முடியும். வேலை செய்யும் போது, பயணத்தில் இருக்கும்போது, எதையாகலும் செய்யும் போது, காரணம் ஆராதனை என்பது நம்முடைய வாழ்க்கை என்பதாக எழுதியிருக்கிறார். இது ஒரு சரியான ஒரு பாயிண்ட் தான். ஆனால் இதை எழுதிவிட்டு அடுத்ததாக குறிப்பு என்று சொல்லி ஒரு காரியத்தை எழுதுகிறார். நான் இந்த முறையிலே ஆராதிப்பதை தனிப்பட்ட விதத்திலே விரும்புகிறேன். எப்படி? தரையிலே உட்கார்ந்து இசைக்கருவிகள் இசை எதுவும் இல்லாமல் கைகளை தட்டி அத்துதிப்பது, இதை நான் விரும்புகிறேன். காரணம் இதுதான் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நடந்த ஒரு செயல். மட்டுமல்ல, நான் எந்த விதமான ஆராதனையில் தான் நான் வளர்ந்தேன் என்பதாக சொல்லுகிறார். இதுதான் ஒரு மாய்மாலம் அல்லது இரட்டை வேடம் என்று சொல்ல முடியும், அல்லது அறியாமை அவங்க கூட இருக்கலாம். காரணம் இவரை பொறுத்த வரைக்கும் இசை இல்லாமல் ஒருவர் மேடையில் நின்று அப்படி செய் இப்படி செய் என்று சொல்வது சொல்லாமல், அதே வேளையிலே கீழே உட்கார்ந்து கொண்டு தரையிலே உட்கார்ந்து கொண்டு இப்படி வேகமாக வேகமாக எவ்வளவு வேகமாக பாட முடியும் அவ்வளவு வேகமாக ஹை டெம்போவிலே பாடல் பாடுவதும் அதற்கு இப்ப விகற்பமாக கைகளை தட்டுவதும் இதுதான் ஆவியோடும் உண்மையோடும் ஆராதனை என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறார். அதிலும் வேடிக்கையான வினோதமான காரியம் என்னவென்றால், அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே இப்படித்தான் ஆராதித்தார்களாம்.
எங்கடா படிச்ச? எங்க படிச்ச?
அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே இப்படித்தான் தரையில உட்கார்ந்தாங்க, கைகளை இப்படி என்று தட்டுனாங்க. நார்மலா பாட வேண்டிய பாடலை வேகமாக பாடினார். உதாரணத்துக்கு டெம்போ நூறுல பாட வேண்டிய பாடலை ஒரு இருநூறுல பாடினார்கள். இதுதான் ஆராதனை என்று சொல்லி அப்போஸ்தலர்ல இரண்டாம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறதா? இல்லை. அப்போ வேதத்தில் இல்லாத ஒன்றை இவர் எப்படி சாதுரியமாக நுழைக்கிறார் பாருங்கள். காரணம், இவர் ஒரு பெந்தகோஸ்தேக்காரர், பழைய பெந்தகோஸ்தேக்காரர், இப்பொழுதுள்ள பெந்தகோஸ்தேக்காரர் இல்லை. இவருடைய புத்திக்குள்ளாக புகுந்தது என்ன? அந்த பழைய பெந்தகோஸ்தையிலே பாடல் பாடுகிற முறைதான் ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற அந்த காரியம். அதிலிருந்து வளர்ந்து வளர்ந்து வந்து இப்பொழுது இருக்கிறது அல்லவா? அன்றைக்கு இசை இல்லை, இன்றைக்கு இசை இருக்கிறது. அன்றைக்கு பெர்ஃபார்மர் பெரிய அளவில் இல்லை, அன்றைக்கும் பெர்ஃபார்மர் உண்டு, இவர் மறைக்கிறார். இன்றைக்கு உள்ளது போன்ற விதவிதமான பெர்ஃபார்மர் கிடையாது, ஆனால் அன்றைக்கும் பெர்ஃபார்மர் உண்டு, இதை இவர் மறைக்கிறார். அன்றைக்கு இருந்ததுதான் சரி, ஆவியோடு உண்மை, இன்றைக்கு உள்ளது தவறு என்று சொல்லுகிறார். ஆனால் உண்மையிலேயே இதுவும் ஆவியோடு உண்மையோடும் ஆராதிக்கின்ற செயல் அல்ல, இதுவும் உண்மை ஆவியோடு உண்மையோடும் ஆராதிக்கின்ற செயல் கிடையாது. ஆராதனை என்கிறது இவரே சில இடங்களிலே விளக்கி இருக்கிறார், சரிதான் அது. ஆனால் அவர் சொல்வதற்கு முரணனாகவே அவர் தொடர்ந்து பதிவிடுகிறார். தரையிலே உட்கார்ந்து கொண்டு இசை இல்லாமல் கைதட்டுவது, யாரும் சொல்லாமலே கைதட்டுவது அல்ல. உண்மையிலே இந்த பிள்ளைகள் யாரும் சொல்லாமலே எப்படி வேகமாக கைதட்டி பாடுகிறார்களா? இல்லை இல்லை. உண்மையிலேயே இந்த பெந்தகோஸ்தேக்காரர்கள் இந்த பாஸ்டர் இதை போல நடத்துவார். பாஸ்டர் அல்லது பாடல் பாடுகிறார், அதற்கென்று நியமிக்கப்பட்டவர்கள். அவர்கள் வேகமாக பாட பாட கூட இருக்கிறவர்கள் வேகமாக எடுப்பார்கள். சாதாரணமாக பாட வேண்டிய பாடல்கள் தான். ஆனால் இவர்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், ஆவியோடு ஆராதிப்பது என்று சொன்னால் நம்முடைய உடல்களெல்லாம் குலுங்க வேண்டும். அந்த அளவிற்கு நாம் ஒரு ஒரு எக்ஸசைஸ் செய்தது போன்ற ஒரு உணர்வை ஏற்பட்டால் தான் அதுதான் ஆவியோடு ஆராதிக்கிறது என்று இவர்களாகவே கற்பனையிலே எண்ணிக்கொண்டு ஒரு தவறான விதத்தை மக்களிடத்திலே புகுத்தி விட்டார்கள். எங்கே இது எப்பொழுது ஆரம்பித்தது? இந்த பெந்தகோஸ்தே என்கின்ற இந்த போலியான இயக்கம் வந்ததிலிருந்து இந்த கொள்கை ஆரம்பித்தது. உண்மையிலேயே இது அல்ல. ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறது என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேவன் ஆவியாக இருக்கிறார், ஆகவே அவரை தொழுது கொள்ளுகிறவர்களும் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஏன் இதை அந்த சமாரிய ஸ்திரீ இடத்துல சொல்லுகிறார்? காரணம், அவள் என்ன நினைத்து கேட்கிறாள்? எந்த இடத்திலே தொழுது கொள்ள வேண்டும்? அவளுடைய கேள்வி, கடவுளை எந்த இடத்திலே தொழுது கொள்ள வேண்டும்? அதாவது வெளிப்படையான வெளிப்படையான ஒரு இடம் அல்லது வெளிப்படையான எந்த செயல் மூலமாக கடவுளை தொழுது கொள்வது என்கிறதான் அவருடைய மனதில் இருந்த கேள்வி. அதற்கு ஆண்டவர் சொல்கிறார், வெளிப்படையான தோற்றங்களின் அடிப்படையில் அல்ல கடவுளை தொழுது கொள்ள வேண்டியது. காரணம், கடவுள் ஆவியாக இருக்கிறார், காணக்கூடாத நிலையிலே அவர் இருக்கிறார். அப்ப அவரை தொழுது கொள்ளுகிறவர்களும் வெளிப்படையான தோற்றம் இப்படி இந்த முறைப்படி இந்த முறைப்படி என்று தொழுது கொள்ளக்கூடாது. மாறாக ஆவியோடு நம்முடைய ஆவி தேவனுடைய ஆவியும் ஒன்றாக கனெக்ட் ஆகி அந்த உறவு உறவுக்குட்பட்டவர்களாய் அவரை தொழுது கொள்ள வேண்டும். முழு மனதோடு, நம்முடைய முழு ஆத்மாவோடு, நம்முடைய முழு பலத்தோடு, அதுதான் முழு நம்முடைய ஆவியோடு தொழுது கொள்ளுகிற காரியம். உண்மையோடு நம் பர பாரம்பரியமாக ஒரு ஏதோ ஒரு காரியத்தை இந்த முறைப்படி தான் கடைபிடிக்க வேண்டும், இந்த முறைப்படி தான் ஆண்டவர் ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பெந்தகோஸ்தேக்காரர்கள் ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு டினாமினேஷனும் ஒவ்வொரு முறையை வைத்திருக்கிறார். இதுதான் இந்த முறைப்படி தான் ஆராதிப்பது தான் சரி என்று சொல்லி அல் இந்த முறைகளின் அடிப்படையில் அல்ல, உண்மையின் அடிப்படையிலே. உண்மை என்றால் சத்தியம், சத்தியத்தின் அடிப்படையிலே வேதம் கூறுகிற சத்தியம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்திற்காக பலியான அவர் முந்தி என்னிடத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த வேதம் கூறுகிற சத்தியத்தின் அடிப்படையில நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேன். அவர் எவ்வளவு அன்புள்ளவர், அவர் என்னை பாவத்திலிருந்து மீட்க எனக்கு பதிலாக அவர் பலியானார், எனக்கு எனக்காக அவர் பலியானார், என்னை மீட்டிருக்கிறார், என்னை மன்னித்திருக்கிறார், என்னை தண்டனையிலிருந்து விடுவித்திருக்கிறார் என்கின்ற அந்த உண்மையின் அடிப்படையிலே உண்மையோடு மனப்பூர்வமாக இவர்கள் இந்த பெந்தகோஸ்தே இந்த சிறுவர்கள் பாடுகிறார்கள் அல்லவா பாடல், ஆராதனா ஆராதனா ஆராதனா.
என்று பாடுகிறார்கள் அல்லவா? இது சாதாரணமாக பாட வேண்டிய பாடல். ஆராதனா ஆராதனா. அப்போ சாதாரணமாக பாட வேண்டிய பாடல் தான் அப்படி கை உயர்த்தி பாடுகிறார். இந்த இடத்திலே பாடல் பாடுகிற நபர் ஒரு தாளத்திலே பாடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கே கூடியிருக்கிற மக்களை பாருங்கள், இந்த பாடலுடைய தாளத்திற்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல் அதிவேகமாக கைகளை பயங்கரமாக தட்டி அந்த பாடலை பாடவில்லை, மாறாக தங்களுடைய வாயினால் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இப்படி உளறுவது அந்நிய பாஷை என்று சொல்லி இப்படிப்பட்டவர்களுக்குள்ளாக சிறு வயதிலேயே புகுத்தப்பட்டுள்ளது. இதுல பெரும்பாலானோர் பா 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 இதைத்தான் செய்து கொண்டிருப்பார்கள். அர்த்தமில்லாத உளறலை வேகமாக கைதட்டி அங்கிருக்கிறவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சாதாரணமாகவே மெதுவான தாளத்துடன் பாடல் பாட ஆரம்பிப்பார்கள். அப்பொழுது எல்லாரும் இணைந்து பாடுவார்கள். அது ஒருவேளை கருத்துள்ள பாடல் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கருத்தோடு பாடல் ஆரம்பிக்கும். போக போக அந்த பாடலுடைய தாளத்தின் வேகத்தை அதிகரிப்பார்கள். வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த பாடலுடைய தாளத்திற்கும் சம்பந்தம் இல்லாத அளவிற்கு வேகமாக கைதட்டி வாய்க்கு வந்ததை உளர ஆரம்பிப்பார்கள். அங்கே கருத்துக்கே இடமில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார்கள். அப்போ இது சத்தியத்தின்படியான கருத்தான ஆராதனை அல்ல, இது அர்த்தமற்ற உளறலை கொண்டு போய் சேர்க்கிறது. அப்போ இதுல சத்தியமே கிடையாது. ஆனால் இந்த நபர் சொல்லுகிறார், இதுதான் ஆவியோடு, இந்த சிறுவர்கள் ஆவியோடு உண்மையோடும் ஆராதிக்கிறார்கள் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, இந்த சிறுவர்கள் சிறு வயதிலிருந்து இந்த பெந்தேகோஸ்தே இடத்துக்கு போகிறதுனால் இவர்களுடைய பெற்றோர்கள் இவர்களுக்கு முன்பாக இதைத்தான் செய்து காண்பித்துக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்து வளர்ந்தவர்கள் அவர்கள் செய்ததை இவர்கள் செய்கிறார்கள். இவர் சொல்வதை போல யாரும் மேடலை நின்று இப்படி இப்படி வேகமாக கைத்தட்டென்றெல்லாம் சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், வாரா வாரம் இவருடைய பெற்றோர்களும் அந்த மற்ற பெரியவர்களும் அந்த கூடுகை நடத்துகிற பாஸ்டரும் இதைத்தான் செல்லுகிறார்கள், இதைத்தான் செய்கிறார்கள். அப்போ அதை பார்த்து அதை காப்பி எடுத்து இந்த பிள்ளைகள் வேகமாக கை தட்டுவதாலோ வே பாடலை வேகமாக பாடுவதாலோ இது ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பதாக மாறிவிடாது. குழந்தைகள் நன்மை தீமை அறிகிற வயது வருகிற வரைக்கும் அவர்கள் தேவன் ராஜ்யத்துக்குரியவர்கள் தான். ஒரு ஆனால் சிறு குழந்தைகள் வயது வந்த பிறகு ரட்சிக்கப்பட்ட பின்பு ரட்சிப்பின் அனுபவம் என்ன என்று தெரிந்தால் மட்டும்தான் ஆவியோடும் உண்மையோடும் அவர்கள் ஆராதிக்கவே முடியும். இந்த சிறுவர்கள் எல்லாம் அந்த வயது வருவதற்கு முன்பாக உள்ளவர்கள். இவர்கள் அதை அந்த பெற்றோர்கள் அல்லது பெரியவர்கள் செய்கிறதை பார்த்து செய்கிறார்களே தவிர இவர்கள் இப்படி செய்கிறதுனால் இது ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிறதாக மாறிவிடாது. சிலருக்கு வேகமாக பாடல் பாடி தட்டுவது பிடிக்கும். அப்படி பிடித்தால் செய்து விட்டு போங்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி செய்வதுதான் ஆராதனை, வேறு மாடல்களை செய்வதெல்லாம் ஆராதனை இல்லை என்று சொல்வது தவறு. ஆராதனை என்பது அப்படி செய்வதும் அல்ல, இப்படி செய்வதும் அல்ல. அது வாழ்க்கை முறை. அது நாம் ஆண்டவரை அனுபவித்து அதன் மூலமாக வெளிப்படுகிற நம்முடைய வாழ்க்கை முறை தான் ஆராதனை. அதன் மூலமாக இயல்பாக நாம் பாடல்களை பாடலாம். அது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதத்திலே வெளிப்படலாம். ஆனால் ஒரு பாரம்பரியமாக இந்த பெந்தகோஸ்தே இந்த பெந்தகோஸ்தே சபையிலே ஒரு பாரம்பரியம். இந்த பெந்தகோஸ்தே சபை என்றால் இப்படித்தான் ஆரா இப்படி வேகமாக கைதட்டி தான் பாட வேண்டும், இப்படி இவர் சொன்னது போல தரையிலே அமர்ந்து கொண்டு கைதட்டி கையை உயர்த்தி செய்ய வேண்டும் என்று இவர்களுடைய ஒரு நம்பிக்கை, ஒரு சடங்கு. அது அதை என்ன எந்த அடிப்படையில் நிறுவுகிறார்கள்? அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலும் இப்படித்தான் செய்தார்கள். ஆகவே நாங்கள் செய்கிறது போல செய்கிறது ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பது. இசைக்கருவிகள் மீட்டினால் அது ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பதல்ல என்கின்ற முடிவு தவறானது. இது ஒரு தனித்தனி நபர்களுடைய வாழ்க்கை முறை சார்ந்தது. மாறாக இந்த சாம் குருவில்லா போன்றவர்கள் அநேகர் அறியாமையிலே இருக்கலாம், நீங்கள் நம்புவதுதான் சரி என்கின்ற நிலைமையிலே இருக்கலாம், மமதையிலே கூட இருக்கலாம். அது தவறு என்பதை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். வேதத்தின் அடிப்படையிலே நீங்கள் ஒரு பெந்தகோஸ்தே அல்லது ஏதோ ஒரு பின்னணி, டைனாமினேஷன் பின்னணியிலே வந்ததன் விளைவாக ஒரு மெத்தடை சரி என்று எண்ணிக்கொண்டிருப்பீர்கள் அல்லவா? அது அல்ல, அதற்கெல்லாம் அப்பாற்பட்டது ஆவியோடு. ஆவி என்றால் வெளிப்புறமான காரியங்களின் அடிப்படையிலே அல்ல ஆராதனை. ஆவியோடு உண்மையோடு ஆராதிப்பது என்பது நம்முடைய வெளிப்புறமான காரியங்கள், இப்படி கைதட்டுவது, இப்படி மெதுவாக ஆராதிப்பது என்கிறதெல்லாம் அல்ல. அது எல்லாம் மனிதனை திருப்தி செய்யக்கூடிய காரியங்கள். நாம் வேகமாக கைதட்டினா நம்முடைய உடலுக்கு உற்சாகம் பிறக்கும், நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நாம் உடற்பயிற்சி செய்தால் நமக்கு ஒரு மனதுக்கு ஒரு இது கிடைக்கிறது இல்லை, அதை போன்றது. மாறாக இது இது இதுதான் உண்மையான ஆராதனை என்கின்ற ஒரு முடிவுக்கு தயவு செய்து வந்து விடாதீர்கள். தேவன் ஆவியாக இருக்கிறார். ஆவியான தேவனை புறத்தோற்றத்தின் அடிப்படையிலே அறிய முடியாது. அவரது பண்புகளின் அடிப்படையிலே அறிகிறோம். அவர் எப்படிப்பட்டவர் என்கிற அந்த பண்புகளின் அடிப்படையிலே அறிகிறோம். ஆகவே தான் வேதம் சொல்கிறது, தேவன் ஆவியாக இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்களும் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அப்போ வெளியரங்கமான பல்வேறு விதமான ஆளாளுக்கு விரும்புகின்ற விதங்களிலே வெளியரங்கமாக செய்வது அல்ல, மாறாக நமக்குள்ளாக நமக்கும் தேவனுக்கும் உள்ள அந்த உறவின் அடிப்படையிலே வெளிப்படுகிற வாழ்க்கை, அந்த அடிப்படையிலே நம்மை ஜீவ பலியாக ஆண்டவருக்கு சமர்ப்பிக்கிறது. அதுதான் ஆவியோடும் உண்மையோடுமான ஆராதனை. மற்றபடி அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே யாரும் இப்படி எல்லாம் ஆராதிக்கவில்லை. நம்மை தேவனுக்கு ஒப்புவித்து வாழுகிற அந்த வாழ்க்கை முறையின் வெளிப்பாடாக, அதை வெளிப்படுத்தும் விதமாக பாடல் பாடலாம். பாடல் பாடக்கூடிய திறமை இல்லாதவர்கள் அதை வார்த்தையினால் வெளிப்படுத்தலாம், அது தவறல்ல. ஆனால் பாடல் பாடுவதுதான், இந்த முறைப்படி பாடல் பாடுவதுதான், இப்படி வேகமாக கைதட்டி பாடுவதுதான், இப்படி தரையிலே உட்கார்ந்து கைதட்டி கை உயர்த்தி பாடுவதுதான், அப்படி வேகமாக பாடுவதுதான், இதுதான் ஆராதனை, இதுதான் ஆவியோடு உண்மையோடும் ஆராதனை என்று ஒரு முத்திரை குத்தப்படுகிறது அல்லவா இந்த புறத்தோற்ற செயல்களுக்கு. அது மிக மிக ஆபத்தான செயல். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.